தமிழ் திரையுலகில எளிய மக்களின் பின்புலத்தை மையமாக வைத்து அவர்களுக்குள் புரட்சி வெடித்தா அதை இந்த சமுதாயம் தாங்க முடியாதுங்கிற தொனியில படங்களை ரொம்ப இயல்பாக எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான் வெற்றிமாறன் அவர்கள். பெரிய பெரிய ஹீரோக்களை வைத்து மசாலா படங்களை எடுக்கிறத தாண்டி இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு கருத்துக்களை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்ஸோட படம் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான இயக்குனராக பரிணமித்து வந்த வெற்றிமாறன் அவர்கள் கடந்த ஆண்டு விடுதலை படத்தை வெளியிட்டிருந்தாரு. அந்த படம் பொன்பரப்பி தமிழரசன் மற்றும் கலியபெருமாள் போன்றவர்களுடைய கதையை தழுவிய ஒரு படம் அப்படிங்கிற பேச்சு அடிபட்டுச்சு. அத ஓப்பனா சொல்லலனாலும் மறைமுகமா பல காட்சிகளை அதற்கு பொருந்தி போற மாதிரி வைத்து திரைப்படத்தை வெற்றியடை வைத்திருந்தாரு வெற்றிமாறன் அவர்கள். அந்த படத்தின் இரண்டாம் பாகம் இன்றைய தினம் திரையரங்குகள்ல வெளியாயிருக்கு. அதுல முழுக்க முழுக்க நம்ம ட்ரெய்லரை பார்க்கும் பொழுது இது ஒரு தமிழ் தேசிய தத்துவத்தை தாங்கி வரக்கூடிய படம் தான். இங்க நடிகர்கள் ஊடக வெளிச்சத்தை வைத்து பெரிய அளவு தங்களை தலைவர்களாக காட்டிக் கொள்றதெல்லாம் விமர்சிச்சு கடுமையான டைலாக் எல்லாம் வெற்றிமாறன் அவர்கள் வைத்திருந்தார். அதுலேயே மாசா பல தமிழ் தேசிய கருத்துக்கள் இருந்துச்சு. இந்த சூழல இன்றைய தினம் படம் வெளியாயிருக்கும் சூழல்ல படத்தை பார்த்த பலரும் ஃபிரேம் பை ஃபிரேம் வெற்றிமாறன் அவர்கள் சீமானுடைய கருத்துக்களையும் தத்துவங்களையும் தான் படமாக எடுத்திருக்கிறாரு அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இது முழுக்க முழுக்க தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சிக்கான ஒரு அருமையான படம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இது படம் அல்ல பாடம் அப்படின்ட்டும் சொல்றாங்க. சொல்ல போனா அரசியல் அறியாமையில உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழினத்தை தட்டி எழுப்பப்பட்ட ஒரு அருமையான படைப்பு தான் இந்த படமா இருக்கும். இது இந்த வருடத்தின் மிக சிறந்த ஒரு அரசியல் படமாக இருக்கும் அப்படிங்கிறதும் பல்வேறு தரப்பினரின் கருத்தா இருக்கு. திரையரங்கிலிருந்து படம் பார்க்கிற அனைவருக்குமே ஏதோ மேடையில சீமான் அவர்கள் பேசுற மாதிரியான ஒரு இதுதான் இருக்கு. அந்த அளவுக்கு பாடமாக இந்த படத்தை எடுத்து தள்ளி இருக்கிறாரு வெற்றிமாறன் அப்படிங்கிற கருத்தையும் சொல்றாங்க. சோ நிச்சயமாகவே தமிழ் தேசிய இனத்திற்கான ஒரு அருமையான படைப்பாக விடுதலை பாகம் இரண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல. அதை தாண்டி இந்த படத்துல புரட்சி சார்ந்து பல்வேறு வசனங்கள் இருந்தது இந்திய சென்சார் போர்ட கோபமடைய வச்சிருந்ததாகவும் அதுல பல்வேறு புரட்சிகரமான வசனங்களை நீக்க வைத்ததாகவும் தகவல் வருது. அப்படி பல்வேறு முக்கியமான வசனங்களை நீக்கியுமே ஃபிரேம் பை ஃபிரேம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது படத்துல முழுமையாக வந்திருப்பது நிச்சயமாக தமிழ் தேசிய இனத்திற்கான ஒரு பெருமையாகவே பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் அப்படிங்கிறதும் இந்த படத்தை வாங்கி வெளியிட்ட பல்வேறு திரை உரிமையாளர்களும் விநியோகஸ்தர்களும் சொல்றாங்க. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் திரைக்களத்திலையுமே தமிழ் தேசிய அரசியல் முழுமையாக ஆதிக்கம் செலுத்துவது அப்படிங்கிறது விரைவில் நாம் தமிழர் கட்சி ஆட்சியரை நோக்கி வீர்நடை போடுறதுதான் உறுதிப்படுத்துது. நன்றி, வணக்கம்.